ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னித்தான ஸ்டோரி டைமில் உங்கள் எல்லாருக்கிட்டேயும் ரெண்டு விஷயம் ஷேர் பண்ணிக்கலான்னு வந்திருக்கேன். ஒன்று is all about ஜபம் பண்ணுறது, ஏதாவது ஒரு நாமத்தை எடுத்துட்டு ஜபம் பண்ணுறதை பற்றி. ரெண்டாவது அதுக்கு கனெக்டடாக கோபத்தை அடக்கிறது, அது சம்மந்தமாக சொல்லலான்னு இருக்கேன். This could be a short video, but it must be a powerful video to you all. எனக்கு இந்த ஜபம் பண்ணுறது அப்படிங்கிறது மேலே இருக்கிற அதில் இருக்கிற அதனுடைய தாக்கம், அதனுடைய எஃபெக்ட்ஸ் வந்து ரொம்ப பெருசாக தெரிஞ்சது. ஆன்மீகவாதிகள் சொல்லியோ, ஆற்றுல இருக்கிற பெரியவா சொல்லியோ, இல்லை இன்னொருத்தர் இன்னொருத்தர் பார்க்க பண்ணுறதை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகியோன்னு கூட நான் சொல்ல முடியாது. ஏன்னா என்னுடைய அறியாமை எப்படி இருந்தது ரொம்ப நாளைக்கு வரைக்கும் அப்படின்னா, இந்த ஜபமாலை வச்சுட்டு ஜபம் பண்ணணும்னா நமக்கு ஒரு அறுபது எழுபது வயசு ஆயிருக்கணும், அப்பத்துக்கான என்டர்டைன்மெண்ட் பாஸ்ட் டைம் ஒர்க் அது அப்படிங்கிறத தாண்டி எனக்கு வந்து ஒரு ஜபம் பண்ணுறதை பற்றியான ஒரு புரிதல் வந்து நெகட்டிவாக, பாசிட்டிவாக இல்லை, நெகட்டிவான புரிதல் அதுக்கு மேலே இல்லை. ஓகே, ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரை நான் வந்து ஒரு டாக்டர்கிட்ட கூட்டின்னு போனேன், சைக்காலஜிஸ்ட் கிட்ட கூட்டின்னு போனேன். அவங்க வந்து அந்த பேஷண்ட்டாக இருந்தவங்க வந்து தேவையில்லை, சின்னதாக பிரச்சனை இருக்குது, அந்த சின்ன பிரச்சனையை அவங்க மனசுக்குள்ளேயே பூதமாக்கி அது தான் தலைமையிலேயே உட்காந்துட்டு தன்னை திங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுற பிரச்சனை வந்து ரொம்ப சின்னதாக இருந்தது. ஆனால் சாதாரண மனிதர்களுக்கு இது புரியும், இது ஒரு விஷயமே கிடையாது, எல்லார் வீட்லேயும் இப்படி தானே இருக்கும், இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து அதையே மனசுக்குள்ளே அதையே நினச்சி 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 அதையே பூதாகரமான பிரச்சனையாக ஆக்கி, அவங்க மனசுக்குள்ளே, வீட்டுக்குள்ளே இல்லை, அவங்க மனசுக்குள்ளே பூதாகரமான பிரச்சனையாக ஆக்கி அது தன்னை மன அழுத்தத்துக்குள்ளே செலுத்துறத உணர்ந்தாங்க அவங்க. அவங்களோட ஒர்க் எஃபிஷியன்சி, மற்ற மற்ற விஷயங்கள்ல இருக்கிற எஃபிஷியன்சி, ரீடிங் குவாலிட்டிஸ் எல்லாமே குறைஞ்சிது. ஸோ நான் அவங்களுக்காக அந்த அவங்க மேலே இருக்கிற என்னுடைய அன்பினால், கரிசனத்தினால ஒரு சைக்காலஜிஸ்ட்கிட்ட போயிருந்தேன். அப்போது அவர் வந்து டாக்டர் தாமஸ்ன்னு நினைக்கிறேன், டாக்டர் தாமஸ் தான் பேர் நினைக்கிறேன், ஃபுல் நேம் ஞாபகம் இல்லை, சைக்கியாட்ரிஸ்டாக கூட இருக்கலாம், எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை, நான் சொல்கிறது ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி.
அவர்கிட்ட கூட்டின்னு போயிருந்தேன். முதல்ல நான் உள்ளே போய் சொல்லிட்டு வந்தேன், அதுக்கப்புறம் அவளையும் கூட்டின்னு போனேன். அவர் வந்து பார்த்துட்டு, அவர் எப்பவுமே ரொம்ப பெரிய பிரச்சனைகளுக்கு ரொம்ப சின்ன சொல்யூஷன்ஸ் கொடுப்பார். இவாளுக்கு இருந்தது ரொம்ப பெரிய பிரச்சனை. இப்போ நான் சொல்லும்பொழுது அதனுடைய வீரியம் தெரியல. உங்கள் சர்க்கிளில் யாருக்காவது அந்த மாதிரி பிரச்சனை இருந்து நீங்கள் பார்த்துருந்தேன்னா நான் சொல்கிறதனுடைய ஆழம் வீரியம் புரியும். அவர் வந்து பார்த்துட்டு அந்த பேஷண்ட்டுங்கிறவ அந்த பர்சனோட கொஞ்ச நாழி ஒரு அரை மணி நேரம் கேஷுவலாக பாலிட்டிக்ஸ் பேசினார். நாடு ஏன் இப்படி இருக்குது, கரப்ஷனில் இருக்குன்னு பேசினார். என்னென்னமோ நாலஞ்சு டாபிக் பேசினார். அதான் ஒரு டாக்டர் பேஷண்ட் மாதிரியே பேசிக்கல. ட்ரெயினில் ரெண்டு பேர் பக்கத்து பக்கத்தில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிறவா சாதாரணமாக உலக விஷயங்கள் எப்படி பேசுவாளோ அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தார். அதெல்லாம் பேசி முடிச்சுட்டு he told, ஒன்று ரெண்டே ரெண்டு விஷயம் பண்ணுங்கோ. ஒன்று வந்து இந்த இசாப் குல்லுன்னு கிடைக்கும், இப்போ இதெல்லாம் இருக்கான்னு தெரியல, அப்போல்லாம் விற்றுது இசாப் குல் அப்படின்னு பேர் அதுக்கு. அதை வந்து வாங்கி தூங்குறதுக்கு முன்னாடி ராத்திரி தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு உடனே குடிச்சிடணும், இல்லைன்னா பொத பொதன்னு ஆகிடும். அதை கரைச்சிட்டு உடனே குடிச்சிடுங்க, டெய்லி ராத்திரி குடிக்கணும். அண்டு லஞ்சில் வாழைத்தண்டு பச்சையாவோ இல்லைன்னா ஏதாவது கூட்டு மாதிரி பண்ணியோ டெய்லி வாழைத்தண்டு சாப்பிட்ணும். அண்ட் கண்டிப்பாக மார்னிங்கில் ஜப்ப மாலை வச்சுட்டு உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்கிறதோ அந்த கடவுள் பேரை சொல்லி ஒரு கால் மணி நேரம் பத்து நிமிஷம் அந்த மாதிரி ஜபம் பண்ணணும். ஜபம் பண்ணும்போது வாயால் நீங்கள் ராமானோ கிருஷ்ணானோ ஜீசஸ்னோ இல்லை வேறு வேறு ஏதோ பேர் இருக்குது அதை சொல்லி தான் நீங்கள் ஜபம் பண்ணுறேன்னாலும் ஓகே. வாயால் ராமா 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 கிருஷ்ணா கோவிந்தா ராமா கிருஷ்ணா கோவிந்தான்னு சொல்லிட்டு இருக்கும்போது மனசு கண்டவாளையும் திட்டின்னு இருக்குன்னா கூட ஓகே. மனசு திட்ட திட்ட என்ன ஜபம் வேண்டி கிடக்குன்னு நினச்சி ஜபத்தை நிறுத்தாதீங்கோ. நீங்கள் ஜபம் பண்ணணும் கண்டிப்பாக, ஒரு மூணுலேருந்து ஆறு மாதத்துக்கு ஜபம் பண்ணணும் அப்படின்னு அவளுக்கு சொன்னார். எனக்கு இது எல்லாத்த விட இந்த வாழைத்தண்டு இசாப்குல் இதெல்லாம் வந்து கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பார்த்துக்கிறது. ஏன்னா அவளுக்கு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்தது. உனக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கான்னு கூட அவர் கேட்கல அவளை. ஓகே, மேபி இந்த டிப்ரெஷனுக்குள்ளே போகிறவா, சைக்கலாஜிக்கலி டவுனாக இருக்கிறவாளுக்கெல்லாம் கட் ஹெல்த் வந்து ரொம்ப புவராக இருக்கும் போல் இருக்கு. அதுக்கும் அதுக்கும் ஏதோ ஸ்ட்ராங் கனெக்ஷன் இருந்திருக்கணும். அதனால் அவர் வந்து வாழைத்தண்டு கண்டிப்பாக லஞ்சில் சேர்த்துக்கணும்னு சொன்னார். ஒரு நாள் விடாமல், ஏதோ வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை, ஒரு நாள் விடாமல் வாழைத்தண்டு லஞ்சில் சேர்த்துக்கணும்னு சொன்னார். சாப் டின்னர் சாப்பிட்டுட்டு இசாப்குல் குடிக்கணும்னு சொன்னார். அதுவும் ஒரு நாள் விடாமல் பண்ணணும்னு சொன்னார். ஓகே, காலம்பரை ஜபம் பண்ணணும்னு சொன்னார். அப்போது ஒரு ஒரு வாரம் ஒரு வாரம் வரைக்கும் அவள் வந்து வாழைத்தண்டும் சாப்பிட்டா இசாப்குல்லும் சாப்பிட்டாலே ஒழிஞ்சு அந்த ஜபம் மட்டும் பண்ணலை. ஏன்னா நாங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு வரும்போதே அவர் பெங்களூரில் இருந்தார். நாங்கள் அங்கேருந்து சென்னை வந்தோம். அதுக்கப்புறம் சென்னையிலேருந்து நான் விசாகப்பட்டினம் போனேன். அவள் வேறு ஊர் போனான்னு நினைக்கிறேன், அவள் ஊருக்கு போனான். அப்போ நாங்கள் சென்னை வந்தோம். சென்னை வரும்போதே சென்னையிலேயே ஜபமாலையெல்லாம் வாங்கியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. பட் அவங்களால வந்து ஜபம் பண்ண முடியல. செம்ம கோமா வருது. அந்த அந்த மாலை பார்த்தாலே ஒரு இரிட்டேஷன் வருது பாரு. என் கண்ணு முன்னாடி வைக்காதீங்க, எடுத்துருங்கன்னு கத்துறேன் நான் வீட்டுக்குள்ளே அப்படிம்பா. அப்புறம் இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர்கிட்ட போய் இதுக்கு வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருக்கான்னு கேட்க முடியுமா? அவர் என்ன சொல்லியிருக்கார், ஜபமாலையை வச்சுட்டு ஜபத்தை சொல்லி உருட்டுங்கோ, மைண்டு கண்டவால திட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கார். மைண்டை ஃபோக்கஸ் பண்ணி குரங்க நினைக்காம மருந்து குடின்னு நான் சொன்னார் ஒருத்தர், ஒன்றும் இல்லையோ ஒன்றும். அதனால் இன்னொருத்தரை இதுக்கு எப்படி போய் கேட்கறது சொல்யூஷன் சொல்லிட்டு, இல்லை எப்படியாவது இதை நம்ம வர வச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தோம். அப்போது ஜபமாலையை அப்போ நம்ம ஒரு இன்ஸ்பிரேஷனுக்காக என்ன பண்ணுறதுன்னா, ஆற்றுல இருக்கிற எல்லாரும் ஜபமாலை உருட்டுறது அப்படிங்கிற ப்ராக்டிஸை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தது. அப்போ அவளுக்கு நம்ம சொல்கிறோமே, நம்ம முதல்ல ஜபம் பண்ணியிருக்கோமோ, இன்னி வரைக்கும் பண்ணது கிடையாது அப்படின்ட்டு நான் வந்து ஆற்றுல எங்கள் அப்பா தான் யாருதுன்னு ஞாபகம் இல்லை, ஒரு ஸ்பட்டிகத்தில் ஒரு ஜபமாலை இருந்தது. எப்பயோ எங்கள் அப்பா தான் கோயிலுக்கு போனால் வாங்கிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன். அதை வச்சுட்டு இருந்தேன் நான் பூஜா ரூமில். அதை எடுத்துட்டு நான் உட்காந்துட்டு ஜபம் பண்ணலாம் அப்படின்ட்டு. எனக்கு ஒரே கன்ஃபியூஷன், முருகா முருகான்னு சொல்லாமா, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லாமா, ஈஸ்வரா ஈஸ்வரான்னு சொல்லாமா, ராமா ராமான்னு சொல்லாமா? நார்மலாக இருந்த நானே நாலு நாள் பண்ணேன், என்னத்தை சொல்லி நம்ம ஜபத்தை பண்ணுறதுன்னு. ஒழுங்காக பண்ணணுன்ற புத்தி இருந்திருந்ததுன்னா ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா சொல்லியிருக்கலாம், இல்லை ஒரு ஒரு ரவுண்டுக்கும் ஒன்று ஒன்று சொல்லியிருக்கலாம். பண்ணணுங்கிற எண்ணம் இங்கே வந்தால் தானே நம்ம பண்ணுவோம், இல்லைன்னா இந்த காரணத்தை தானே தேடுவோம் நம்ம. அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, ஜபம் பண்ணுன்னு சொல்கிறது ஈஸி, ஜபம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமாக பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்கிறது பெருசாக கஷ்டமாக இல்லாமல் இருக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற ஜபம் பண்ணுறது, ராமா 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 ராமான்னு உட்காந்து பண்ணுறது அவ்வளோ ஈஸியாகவே இல்லாமல் இருக்குது அப்படின்னு. ஓகே, அந்த மனசு எங்கே வேணால் அலப்பாயிட்டும், நீ அதை கவனிக்காத, நீ நீ பண்ணுற ஜபத்தை கவனின்னு தான் அவர் சொன்னார். நீ எதை வேணால் ஜபம் பண்ணு, எனக்கு எந்த காடுமே பிடிக்காது, நான் ஏத்திஸ்ட் அப்படின்னா நீ உன் பேர் என்ன அதே ஜபம் பண்ணு. இல்லைன்னா டேபிள் எய்த்தாப்பில் இருக்கா, டேபிள் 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 பண்ணுன்னு தான் அந்த டாக்டர் சொன்னார். ஓகே, ஆனால் நம்ம வந்து சுவாமி பேர், நமக்கு பழக்கம் சுவாமி பேர் சொல்கிறது தானே, அதில் ரெண்டு புண்ணியம் கிடைக்கிறது, எனக்கு டேபிள் டேபிள் மானேன்ட்டு அந்த மாதிரி பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு எனக்கு, ரொம்ப நாள் ஆச்சு ஜபம் பண்ணும்போது ஜபத்தை மட்டுமே நினைக்கிறதுங்கிறதுனால அந்த பழக்கம் வரத்துக்கு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த கதையை நான் உங்களுக்கு இதுக்கு என்னைக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ஜபம் பண்ண அவளும் பண்ண ஆரம்பித்தா. நம்மெல்லாம் பண்ணும்போது அவளும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ண ஆரம்பித்தா. இன்னைக்கு she is fantastic.
அப்போது இந்த ஜபம் பண்ண ஆரம்பித்தப்போ எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப இரிட்டேஷன், அஜிடேஷன், கோவம், ஆத்திரம், நம்ம சொல்லி என்ன எதுவுமே நடக்க மாட்டேங்கிறது, உருப்படவே மாட்டேங்கிறதுங்களேங்கிற ஒரு ஆத்திரம், இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு எரிச்சல் இருக்கும் பாருங்க. அந்த டயத்தில் ஒரே ஒரு ரவுண்டு ஜபமாலையை வச்சுட்டு, இப்போ நம்ம பிரணவ மந்திரம் சொல்லி ஜபம் பண்ணுறதுக்கு தான் நமக்கு தீட்சை வேணுங்கிறா. ஓகே, பிரணவ மந்திரத்தை சொல்லிட்டு நமச்சிவாய் சொல்லணுன்னாலோ, பிரணவ மந்திரத்தை சொ பிரணவ மந்திரத்தை சொல்லிட்டு முருகாங்கணுன்னாலோ, நாராயணாங்கன்னு சொல்லணுன்னாலோ தான் நமக்கு வந்து அதுக்கு தீட்சை வேணும். சும்மா ராமா ராமாங்கிறதுக்கு என்ன தீட்சை இருக்குது? நம்மளே சொல்லிக்க வேண்டியதுதான். இல்லை கிருஷ்ணா கிருஷ்ணாங்கிறதுக்கு என்ன தீட்சை இருக்குது? முருகா முருகாங்கிறதுக்கு என்ன தீட்சை இருக்குது? நமச்சிவாயா நமச்சிவாயான்னு சொல்லிக்கிறதுக்கு என்ன தீட்சை இருக்குன்னு எனக்கு தெரியல. அதெல்லாம் நம்ம நம்மளே சொல்லிக்கிறது தானே. இல்லை நமச்சிவாய்க்கு ஏதாவது தீட்சை இருக்குமான்னு தெரில. இல்லைன்னா சிவா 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 சிவான்னு கூட சொல்லிக்கலாம். நம்ம நம்மளை நமக்கும் கடவுளுக்கான அந்த ரிலேஷன்ஷிப் தானே அது. அதனால் அந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிக்க நான் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் எனக்கு அதில் ஒரு கை கண்ட பலன் என்னென்னா, இந்த மாதிரி எரிச்சலாக இருக்கும்போது ஒரே ஒரு தரம் அந்த நூற்றி எட்டு ரவுண்டு ஒரு ஜபத்தை நம்ம பண்ணும் பொழுது மைண்ட் அப்படியே இந்த குளத்துல கல்லை விட்டு எரிஞ்சா புழக்குன்னு ஒரு சத்தத்தோட அல அலையாக வரும் பார்த்தீங்களா. மனசு அப்போ இந்த ஜபம் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படி தான் இருக்கும். கல்லை விட்டு எரிஞ்ச மாதிரி யாரும் நம்ம மூட் ஆஃப் பண்ணியிருப்பா, நம்ம எண்ணங்கள் அப்படியே அல அலையாக விரிஞ்சு ஒன்றை பத்தாக்கி பத்தை நூறாக்கி நூறு ஆயிரமாக்கி இப்படி போயிட்டே இருப்போம் நம்ம. ஓகே, இந்த ஜபம் பண்ணுறதுனால அது என்ன ஆகுதுன்னா, ஆழ்ந்த அமைதிக்குள்ளே அந்த குளம் போயிடுது. வெடிகார்த்தாலும் நீங்கள் குளத்துல யாரும் கால் வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியாக இருக்கும் குளம். அந்த மாதிரி இந்த ஒரு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு நம்ம அந்த கோபத்தில் பண்ணும் பொழுதே மைண்ட் அப்படியே காமாக குட்டி பாப்பா நம்ம கதை சொன்னால் இப்படி அப்படி கேட்டுன்னு இருக்குமோ அந்த மாதிரி காமாக ஆயிடுறது. இது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. ஏன்னா என்னை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கே என்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கே என்னால் முடியலன்னா முப்பது டீச்சர் ஐம்பது டீச்சர் இரநூறு டீச்சரை வச்சுண்டு ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸு நானூறு ஸ்டூடெண்ட்ஸு ரெண்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை வச்சு நான் என்னத்தை கண்ட்ரோல் பண்ணுறது? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்ட்ரோலுங்கிற வார்த்தைக்கு கரெக்டான வார்த்தை எனக்கு தெரியல. கண்ட்ரோலுங்கிறது ஒரு நெகட்டிவ் வார்த்தை. என்ன என்னால் டிசிப்ளின் பண்ணிக்க முடியல நான் கூட என்ன சொல்லலாம். ஓகே, அந்த மாதிரி. ஸோ எனக்கு இதனால் இந்த ஜபம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஆத்மார்த்தமாக திருப்தியாக இருந்தது, பிடிச்சும் இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிக்க ஆரம்பித்தேன்.
நீங்கள் over a period of time ஜபம் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்கெல்லாம் ஸ்டில்னஸ் கிடைக்கிறது. இன்றைக்கி தேதிக்கு நான் அந்த மாதிரி தான் இருக்கேன். என்ன ஸ்டில்னஸ்லேயே அப்படியே உறைஞ்சு போகிற அளவுக்கெல்லாம் பெரிய எல்லாம் அதெல்லாம் கிடையாது. ஒரு எப்போவோ ஒரு நாளைக்கு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் ஸ்டில்னஸ் கிடைக்கிறது. அண்ட் that gives, அது விவரிக்க தெரியல, அது எப்படி இருக்குங்கிறத நமக்கு விவரிக்க தெரியல. நீங்கள் ஏதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய புஸ்தகங்களோ சுவாமி விவேகானந்தருடைய புஸ்தகங்களோ படிச்சேன்னா உங்களுக்கு மேபி அதனுடைய ஆழம் புரியுமா இருக்கலாம். ஓகே, அதனால் ஜபம் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி இன்றைக்கி நான் பேசணும்னு எடுத்துட்டேன். உங்களால் முடிஞ்சதுன்னா, கையில் ஜபமாலை இருந்ததுன்னா ஜபம் பண்ணுங்க. ஜபமாலையே இல்லைன்னாலும் அதனால் என்ன, இப்போ நம்ம இஸ்கான் டெம்பிளுக்கெல்லாம் போனால் இருபது ரூபாய்க்கே ஜபமாலை இருக்குது. துளசி மாலைன்னு நினைக்கிறேன், அது உட்காந்து பண்ணலாம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதான். நம்ம கையில் எதுவுமே இல்லையா, மனசளவில் உட்காந்துட்டு உட்கா எத்தனை தடவை நூற்றி எட்டு தடவை தான் சொல்லணும், ஒன்று கூடக்கூடாது ஒன்று குறையக்கூடாதுன்னு என்னைக்கா சுவாமி சொல்லியிருக்காரா என்ன? வாய்க்கு எத்தனை வாட்டி வருதோ அத்தனை வாட்டி சொல்லிக்க வேண்டியதான். மனசு எத்தனை தடவையில் சலனம் இல்லாமல் அடங்குறதோ அத்தனை தடவைக்கு நம்ம சொல்லிக்க வேண்டியதுதான். ஆனால் அது சொல்லிக்கிறது ரொம்ப பிரமாதமாக இருக்குது. யா நம்ம சுற்றி இருக்கிற யாரையுமே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியலையா, அவள் இஷ்டத்துக்கு என்னத்தையோ பண்ணிட்டு இருக்காளா. நம்ம மனசை நம்ம அந்த மாதிரி சலனம் இல்லாமல் வச்சுட்டா சட்டு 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 சட்டுன்னு சுற்றி இருக்கிற எல்லாரும் சலனம் இல்லாமல் ஆறா. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச டாக்டிஸாக இருந்தது. ரொம்ப அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவா, லீடர்ஷிப் பொசிஷனில் இருக்கிறவா, லீடர்ஸாக இருக்கிறவாள்லாம் கண்டிப்பாக ஜபம் பண்ணணும். ஏன்னா இது ஒவ்வொரு ஒரு நாள் பண்ணிவிட்டு உடனே நீ நீ சொன்னது ஒன்றும் நடக்கலையேன்னு மெசேஜ் எல்லாம் போடாதீங்க. ஒரு பீரியட் ஆஃப் டைம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பாருங்க, நம்ம மனசு அப்படியே காமாகும் பொழுது நம்ம சுற்றி இருக்கிறவா கோபமாக வந்தால் கூட அப்படியே காமாகி நம்மக்கிட்ட நார்மலாக ஏதோ அந்த விஷயத்த சொல்கிறா. இது நான் பல தடவை பார்த்துட்டேன். You will also experience when you practice. ஜபம் பண்ணி பார்க்கலாம். நமஸ்கார்.